ஒருத்தவங்க நமக்கு தவறு செய்யறாங்க அப்படின்னா, இல்ல அநீதி இழைக்கிறாங்க, தப்பான வார்த்தையை பேசுறாங்க அப்படின்னா அவங்க கிட்ட கண்டிப்பா நம்ம ரிவெஞ்ச் எடுத்தே ஆகணும். ஆனா அந்த ரிவெஞ்ச்ல பெஸ்டான ரிவெஞ்ச் என்ன தெரியுமா? அதை அல்லாஹோட கையில ஒப்படைச்சிட்டு நம்ம மூவ் ஆன் பண்றதுதான். ஏன் அப்படின்னா இப்போ ஒருத்தவங்க நம்மள தப்பா பேசுறாங்க, நம்ம திரும்பவும் தப்பா பேசணும் அப்படின்னா நம்மளோட தரம் அந்த இடத்துல குறைஞ்சு போயிடும். அதுக்கு பதிலா நம்ம அல்லாஹ் கிட்ட ஒப்படைச்சோம் அப்படின்னா அவங்க நம்மளை பேசுனதுக்கான நன்மையும் நமக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கான சரியான தண்டனை அல்லாஹ் கிட்ட இருந்து அவங்களுக்கு கிடைக்கும். ஸோ ரெண்டு பெனிஃபிட் எப்ப கிடைக்கும் அப்படின்னா அல்லாஹ் கிட்ட கொடுத்துட்டு நம்ம மூவ் ஆன் பண்ணி ஃப்ரீயா இருக்கிறது தான். இல்ல அப்படின்னா அது நமக்கு மண்ணுக்குள்ள இருந்துட்டே இருக்கும். நம்ம ஈவன் திரும்ப பேசிட்டா கூட இன்னும் பெட்டரான வார்த்தைகளை பேசிருக்கலாமோ, இன்னும் கஷ்டப்படுத்திருக்கலாமோ அப்படின்னு தோணிட்டே இருக்கும். அதே அல்லாஹ் கையில ஒப்படைச்சிட்டோம் அப்படின்னா சரியான நீதி அவனுக்கு வழங்கப்படும். ஸோ இந்த ஒரு மெத்தடை யூஸ் பண்ணி பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில எந்த ஒரு கிரட்ஜஸும் குரோதமும் உள்ளத்துக்குள்ள இருக்காது. அதுவே நம்ம ஃப்ரீயா வாழ்றதுக்கான, நிம்மதியான வாழ்றதுக்கான ஒரு வழியா இருக்கும். ஸோ இன்ஷால்லா இதை ஃபாலோ பண்ணுவோம். எல்லா காரியங்களையும் அல்லாஹ் கிட்ட ஒப்படைப்போம். யார் அல்லாஹ் கையில பொறுப்பு கொடுக்குறாங்களோ அவங்களே அல்லாஹ் நேசிக்கிறான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.